கொள்ளை அழகில் ஜோ பட நடிகை மாளவிகாவின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகை malavika Manoj கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான மலையாள திரைப்படமான பிரகாஷன் பறக்கட்டே என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். கேரளாவில் பிறந்த இவர் சவுதி அரேபியாவின் ஜெட்டா பகுதியில் நடுத்தர வர்க்க மலையாள குடும்பத்தில் வளர்ந்து வந்தார். இவருடைய குடும்பத்தில் இவருடைய பெற்றோர், இவருடைய சகோதரர் விஷ்ணு மனோஜ் மற்றும் சகோதரி என மொத்தம் 5 பேர் இருக்கின்றனர். தன்னுடைய பள்ளி படிப்பை ஜெட்டாவில் உள்ள சர்வதேச இந்திய பள்ளியில் படித்து முடித்திருக்கிறார் நடிகை malavika. முறையாக பரதநாட்டியத்தை கற்றிருக்கும் இவர் மேத்யூ தாமஸுடன் இணைந்து பிரகாஷன் பறக்கட்டே என்ற மலையாள திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். இந்நிலையில் இவருடைய புகைப்படங்கள் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் அவருடைய அழகையும் வர்ணித்து கருத்துக்களையும் பதிவு செய்து வருகின்றனர். Malavika மனோஜின் வயது 19 தான். அம்மணியின் உடல் வடிவத்தை பொறுத்தவரை அவருடைய உயரம் 5 அடி 4 உயரமாகும். அவருடைய எடை தோராயமாக 48 கிலோ. மார்பளவு 30 இன்ச் இருக்கும். இடுப்பளவு 28 இன்ச் இருக்கும். பின்னழகும் 32 இன்ச்சு தான் இருக்கும். இவர் தமிழில் நடிகர் ரியோவுடன் இணைந்து ஜோ படத்தில் கதாநாயகியாக நடித்து தமிழக இளசுகள் மத்தியில் ஒரு ஆணித்தனமாக அவருக்கு மனதில் இடம் பிடித்து விட்டார். இவருடைய இன்ஸ்டாகிராம் பதிவானது தற்போது மிகவும் பிரபலமாகி கொண்டிருக்கிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.